ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் தாங்க. ரெண்டு பேர் ரெண்டு விதமான கொஸ்டின் ஒரே சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம எப்போ பதில் சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்ன ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பெண் வந்து வயதுக்கு வந்திருக்காங்க. ஏப்ரல் 14 அன்னைக்கு வந்து 30 நாள் ஆகலை. அதனால் வந்து நாங்கள் வந்து வீட்டில் கனி காணுதல், நம்ம கனி காணுதல் செய்வோம் இல்லையா? சித்திரை வருடப்பிறப்பு அன்னைக்கு கனி காணுதல், பழ வகைகள், பூக்கள், அப்புறம் விளக்கு ஏற்றி கண்ணாடி வைத்து நம்ம வந்து வணங்குவோம். அந்த வருடம் முழுவதும் நமக்கு சகல செல்வமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பூஜையை நான் செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து செய்யலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையிலே வச்சு நம்ம அந்த ப்ரொசீஜரை செய்ய போகிறதில்ல. பூஜை அறையிலையும் வைக்கலாம். நம்ம வந்து ஹாலில் வைக்கிறோம் அப்படின்னா பெட்ரூமில் வைக்கிறோம். என்ன ஒன்று, நம்ம வந்து சுவாமி இப்போ வந்து இப்போ ஒரு சில பேர் வந்து 9ஆவது நாள் தீட்டு கழிப்பாங்க, 11ஆவது நாள் ஒற்றைப்படையில், ஒரு சில பேர் 16வது நாள் அந்த மாதிரி சொல்லி தீட்டு கழிப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அப்படி தீட்டு கழிக்கும் போது நம்ம வந்து வீடு முழுக்க கழுவிட்டு எண்ணெய் வச்சு குழந்தைய குளிக்க வச்சுருவோம். ஐயரை வச்சு அன்றைக்கி ஒரு சின்ன ஹோமம் வளர்த்துவாங்க இல்லைங்களா? அந்த ஹோமம் வளர்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த தீட்டு கழியிறதுன்றது வந்து முடிவு பெறும். புட்டு சுற்றுவாங்க. புட்டு செஞ்சு வச்சு அன்றைக்கே சுற்றிடுவாங்க ஒரு சில பேர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கணக்கே கிடையாது. நீங்கள் பூஜை அறையில் கூட வச்சு நீங்கள் வந்து அந்த பூஜையை செய்யலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து நாங்கள் 30 நாள் வந்து தீட்டு எடுத்துப்போம். அந்த தீட்டே கழிச்சாலுமே ஐயரை வச்சு எங்கேயும் வளர்த்தாலுமே 30 நாள் எங்களுக்கு கணக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹாலில் வச்சு தாராளமாக வந்து செய்யலாங்க. பெரும்பாலும் தீட்டில் வந்து ரெண்டு வகை சொல்லலாம். ஒன்று சுபத்தீட்டு, இன்னொன்று அசுப தீட்டுன்னு சொல்லுவாங்க. சுபத்தீட்டுன்றது பெண்கள் ருதுவாகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை பேர். ஏன்னா இது ரெண்டுமே மகிழ்ச்சியை தான் நம்மளுக்கு கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் அப்படி சொல்லுவாங்க. அசுப தீட்டு என்பது இறப்பு. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம இந்த 30 நாள் வந்து கணக்கெல்லாம் அப்படி பார்க்கணும். இதுக்கு வந்து நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை இருக்கும் இல்லையா? இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 16வது நாள் குழந்தைய உட்கார வச்சு எண்ணெய்லாம் தேய்ச்சி குளிக்க வச்சுருவாங்க. அந்த ஓலையை வந்து காலையிலேயே கொளுத்திடுவாங்க. ஓலை வச்சு தான் உட்கார வைக்கிறோம் நம்ம. அந்த ஓலையை வந்து பச்சை ஓலையை கொளுத்தி விட்ருவாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஐயர் வச்சு நம்ம வந்து எக்கியெல்லாம் வளர்த்ததுக்கப்புறம் தீட்டு கழிஞ்சிச்சு, புட்டு சுற்றிடுவாங்க. ஜஸ்ட் ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் புட்டு வச்சு வாழை இலையை மூடி அதை சுற்றிட்டாங்க. யாருக்குன்னா வந்து கொடுத்துருவாங்க. அதை அந்த அதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்க கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரினாவே இந்த தீட்டு வந்து முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அன்றைக்கே வந்து பூஜைலாம் செய்வோம். 30வது நாள் ஆனால் பார்த்திங்கன்னா அந்த பெண் பிள்ளையை மட்டும் 30வது நாள் தான் ஏதாவது ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் அழைச்சிட்டு போவாங்க. ஆனால் நாங்கள் வந்து கோயிலெலாம் போவோம். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம். எல்லாருமே இப்படி தான் இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக வந்து உங்களுடைய முறை எப்படியோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் தாராளமாக ஹாலில் வச்சு நீங்கள் செய்யலாம். அவங்க வந்து ஒரு பதிவு கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து 16வது நாள் வீட்டில் பூஜையில் பாத்திரம்லாம் கழுவி அதை மாதிரி சாங்கியம் செஞ்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து பூஜை அறையிலே வச்சு நீங்கள் வணங்கலாம். அப்படி இல்லை நாங்கள் அந்த மாதிரிலாம் செய்யல, 30வது நாள் தான் இதெல்லாம் பண்ணுவோன்னா நீங்கள் ஹால்லேயே வந்து ஒரு இடத்துல வச்சுக்கலாம். நம்ம பெட்ரூமில் கூட தூங்கி எழுந்தோன்னே பார்க்குற மாதிரி வைக்கலாம், தவறு கிடையாது. அடுத்ததாக இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, பங்குனி உத்திரம் விரதம் இருக்கிறாங்க, மஞ்சள் நீராட்டு விழாவில் போய் நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் இப்படி கேட்டாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா மஞ்சள் நீராட்டு விழா என்பது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் காலையில் இதிலே ரெண்டு முறை இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு சில பேர் காலையில் அந்த குழந்தைக்கு வந்து வீட்டில் தீட்டு கழிச்சிட்டு ஐயரை வச்சு அந்த வீட்டில் ஒரு சின்ன ஹோமம் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் தீட்டு கழிச்சிருவாங்க. ஈவினிங் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. ஒரு சில பேர் 3வது மாதம் வைப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு வருடம் 9வது மாதம் அப்படி வைப்பாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பெண் பிள்ளைக்கு ஒரு வருடம் அப்படி தான் வச்சேன். ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது தாராளமாக நாட்கள் தள்ளி வைக்கும்போது நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலைல ஜஸ்ட்டு வீட்டை மட்டும் கழுவிடுவாங்க, எண்ணெய் வச்சு குழந்தைய குளிக்க வச்சுருவாங்க. அன்றைக்கி ஈவினிங் தான் ஐயரை வச்சு எக்கியம் வளர்த்துவாங்களே. ஸோ அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நீங்கள் அங்கே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் காலையில் வீட்டில் எக்கியெல்லாம் வளர்த்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, ஈவினிங் ஜஸ்ட்டு ஃபங்க்ஷன் தான் வைக்கிறாங்க அப்படின்போது ரிலேஷனாக இருந்தால் கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விரத நாட்களில் குடும்பமானவரை இந்த மாதிரி விசேஷங்களில் போய் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒரு வேண்டுதலை வச்சு விரதம் இருக்கிறோம், 5 நாளோ 9 நாளோ 11 நாளோ அப்படி இருக்கும்போது அந்த வேண்டுதலை வந்து அன்றைய தினம் பங்குனி உத்திரம் தான் முடிக்கிறீங்கன்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் தான் நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிறது தான் நல்லது. மற்ற நார்மலான வேறு ஏதாவது விரதம் இல்லாமல் நார்மலாக இருக்கீங்கன்னா நீங்கள் போய் சாப்பிட்லாம், தவறு கிடையாது. இது தீட்டுலேயே வந்து இது சுப தீட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ண வீட்டில் கூட ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. சில பேர் மேலே சுவாமி வந்து வர்ணித்து வச்சுருப்பாங்க. இப்போ அப்படி இல்லைனாலும் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி வந்து இந்த இறப்பு வீட்லேயோ இந்த மாதிரி தீட்டு வீட்டில் போய் சாப்பிட்டாங்கன்னா ஆகாதுன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது வந்து சுப தீட்டுன்றதுனால அதாவது நம்ம வீட்டில் அவங்க வந்து வீட்டில் தீட்டு கழிச்சிட்டாங்கன்னு கன்ஃபார்மாக இருந்தால் நீங்கள் சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிடாதீங்க. ஆனால் குறிப்பிட்டு நான் சொல்லணுன்னா விரத நாளில் நம்ம வீட்டில் விரதத்தை முடிக்கிறது தான் நல்லது. இந்த மாரி ஃபங்க்ஷன்லாம் கூடுமானவரை நான் வந்து பார்த்திங்கன்னா விரத நாளில் மோஸ்ட்லி ஃபங்க்ஷன்லாம் போக மாட்டேன், அவாய்ட் பண்ணிவிடுவேன், அவரை அனுப்பிச்சி விட்ருவேன். அந்தமாரி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் இருக்கீங்களா நீங்கள் இருக்கீங்களான்னு தெரியல, உங்கள் ஹஸ்பண்ட் அனுப்பிச்சி விட்ருவாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து போகலாம். அவங்க வந்து எப்படி அந்த சூழ்நிலை வந்து அங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா. சில நம்ம வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக தான் தெரியும் வீட்டில் தீட்டு கழிச்சாங்களா இல்லையான்றது தெரியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் கூடுமானவரை நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை செய்து விரதத்தை முடிக்கிறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட 2 கேள்விக்குமே நான் உங்கள் 2 பேர் கேட்டீங்க, உங்கள் 2 பேருக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஸ் இருக்கும், யாரை கேட்குறதுன்னு சொல்லி தெரியாது. நான் இது ஒரு பெரியவங்களை கேட்டு தான் இந்த பதிவை இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். நம்மளாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லக்கூடாது இல்லையா? அது இல்லாமல் எனக்கே ஓரளவுக்கு தெரியும். எங்கள் வீட்லேயும் நிறைய பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க. ஸோ நானும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த வயதுக்கு வந்த வீட்டுக்கெல்லாம் போனால் சாப்பிட மாட்டேன். ஆனால் வந்து இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி மஞ்சள் நீர் வைக்கிறாங்கன்னா நார்மலாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதாவது விரதம் எதுவும் கிடையாதுன்ற பட்சத்தில் போய் சாப்பிடுவேன். ஏதாவது விரதம் இருக்கிறோம், இல்லை வந்து வீட்டில் ஏதாவது பூஜையெல்லாம் செய்கிறோன்னா சாப்பிட மாட்டோம். இது வந்து நம்மளுடைய மனநிலையை பொறுத்து தான். இன்னொரு விஷயம், ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்னா நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை இல்லைங்களா? அங்கே போய் நம்ம சாப்பிட மாட்டோம்னு சொன்னால் ஏன் சாப்பிட மாட்டீங்க, எதுக்கு சாப்பிட மாட்டீங்கன்னு கேள்வி வரும். இது வந்து வேறு மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லாத விஷயமான கூடுமானவரை ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்னா நீங்கள் போய் தான் ஆகணுன்னா அங்கே போங்க. போக பரவாயில்ல, ஒருத்தர் போனால் போதுன்னா உங்கள் ஹஸ்பண்ட் அனுப்பிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு மனசுக்கு வந்து ஒரு தெளிவு நிம்மதியாக இருக்கும், நம்ம வந்து பங்குனி உத்திரம் முழுசாக வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தமாரி விஷயங்கள் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன், நலமுடன்.